வெற்றிவேல் முருகருக்கு அரோகரா. அன்பார்ந்த உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இந்த கலியுகத்தில் முருகப்பெருமான் நிகழ்த்திய அற்புதங்கள் என்று பல கதைகள் உண்டு. வரலாற்று ரீதியாக சமீப காலத்தில் அருணகிரிநாதர் கதையை எல்லோரும் அறிந்திருப்பீர்கள். ஆடாத ஆட்டமெல்லாம் ஆடியதால் தொழுநோய் வந்து உற்றார் உறவினர் எல்லோராலும் வெறுக்கப்பட்ட அருணகிரிநாதர் பெண் சுகத்திற்காக தன்னையே எடுத்துக்கொள்ளும்படி அவரது சகோதரி கூறியதை கேட்டு தான் செய்த தவறுகளை உணர்ந்து இனியும் தான் வாழ்வது வீணென்று முடிவு செய்து திரு அண்ணாமலை கோபுரத்திலிருந்து குதித்து தற்கொலை செய்ய முயல்கிறார். அப்போது அவரை முருகர் தடுத்து நல்ல உடல் நலனையும் அருளையும் வாரி வழங்கியதாக அருணகிரிநாதர் வரலாறு கூறுகிறது. அதிகமாக அறிவு வளர்ந்துவிட்ட நமக்கு இது என்னடா இப்படி கதை விடுறானுங்க, தொழுநோய் வந்துச்சாம், முருகரும் வந்தாராம், சூச்சு மந்திரகாலினி தொழுநோயை விரட்டினாராம், நல்லா விடுறானுங்கப்பா ரீலு என்று தோன்றும். அது ஒன்றும் பெரிய தவறில்லைதான், அது அப்படியே இருக்கட்டும். இதே போன்று ராஜபாளையத்தில் சரியாக இருபத்தி ரெண்டு வருடங்கள் முன்பு நடந்த முருகன் நடத்திய ஒரு அற்புதமான நிகழ்வினை இணையத்தில் படித்தேன். அந்த தகவலை உங்களுடன் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். சரியாக இருபத்தி ரெண்டு வருடங்கள் முன்பு ராஜபாளையத்தில் வசித்து வந்த ஒரு கடின உழைப்பாளிக்கு, இவரது பெயர் மற்றும் விவரங்கள் தெரியவில்லை, இவரது உறவினர்தான் இவருக்கு முருகன் அருள் கிடைத்த விவரங்களையும் பெயர் குறிப்பிடாமல் இணையத்தில் பகிர்ந்துள்ளார். கல்யாணமாகி இரண்டு வருடங்களே ஆகியிருந்தது. குழந்தை இல்லை. நன்றாக இருந்த மனிதர் திடீரென உடல் மெலியத் தொடங்கினர். கூடவே தீராத ஜலதோஷம் வேறு. பல மாத்திரைகளை அவராகவே வாங்கி போட்டும் ஒன்றும் கேட்கவில்லை. உடம்பில் இருந்த சத்தையெல்லாம் யாரோ ஸ்ட்ரா போட்டு உறிஞ்சுவது போல் தினமும் அவரின் மெலிவு சீராக தொடர்ந்தது. கூடவே இருமலும் சேர்ந்து கொண்டது. அதன் பின் ஆஸ்பத்திரிக்கு சென்று காட்டினால் காசநோய் என்று சொல்லிவிட்டார்கள். அது மட்டுமல்ல, காசநோய் மிகவும் முற்றிப்போய்விட்டதாகவும் இன்னும் சில மாதங்களே உயிருடன் இருப்பார் என்றும் சொல்லிவிட்டார்கள். அப்போது இந்த அளவிற்கு மருத்துவ வசதிகளும் இல்லை. வசதியின்மை காரணமாக அரசு ஆஸ்பத்திரியை விட்டால் வேறு வழியும் இல்லை. அவர் உழைப்பில்தான் குடும்பம் ஓடிக்கொண்டிருந்தது. அவர் இனி அவ்வளவுதான் என்ற செய்தி கிடைக்கவுமே அவர் உடன்பிறப்புகள் நோய் ஒட்டிக்கொள்ளுமோ என்ற பயம் காரணமாக அவர் பக்கமே வராமல் ஒதுங்கிக் கொண்டார்கள். கையிலே காசும் இல்லாமல் வறுமையும் சேர்ந்து அவரை கொன்றது. அப்போது அவர் மனைவி செய்ததுதான் ஆச்சரியமான விஷயம். அவரால் வேலைக்கு போக முடியவில்லை. இனி ரொம்ப நாள் அவர் இருக்கப் போவதும் இல்லை. இனி எதற்கு அவருடன் சேர்ந்து கஷ்டப்பட வேண்டும் என்று நன்றாக யோசித்துவிட்டு அவரை விட்டு தனியாக விட்டுவிட்டு தன் தாய் வீட்டிற்கு கிளம்பி போய்விட்டார். இல்லானை இல்லாளும் மதியாள் என்ற ஔவையின் வாக்கின் அர்த்தத்தை அன்றுதான் அவர் உணர்ந்தார். மனம் நொந்தார். உயிருள்ள அனாதை பிணமாய் ஆனார். இது என்ன வாழ்க்கை? சிறு நோய் வந்தால் எல்லாமே தலைகீழாய் மாறிவிடுமா? இதற்கா இத்தனை ஆட்டம் கொண்டாட்டம் என்று யோசித்தார். திக்கற்றவனுக்கு தெய்வமே துணை. அவருக்கு அவர்களது குடும்பம் அடிக்கடி சென்று வழிபடும் ஸ்ரீ வால சுப்பிரமணிய கோவில் முருகர் ஞாபகத்திற்கு வந்தது. அந்த கோவில் ராஜபாளையம் அருகே தென்மலை என்ற கிராமத்தில் மலை மேல் உள்ளது. மிகச்சிறிய கோவில். முருகர் மட்டுமே அங்கு உண்டு. யாரும் அடிக்கடி அங்கு போக மாட்டார்கள். ஏறிச் செல்வதும் கஷ்டம். அங்கே அப்போது கட்டிடங்கள் ஏதும் கிடையாது. ஒதுங்க நிழலும் கிடையாது. ஆனால் ஒரு நாழிக்கிணறும் சிறு குட்டை போன்ற தெப்பமும் உண்டு. தான் இனி அதிக அதிக நாட்கள் இருக்க மாட்டோம் என்று அவருக்கே தெரிந்தது.
இந்த மனிதர்களுக்கிடையே சாவதை விட அங்கு சென்று முருகன் காலடியில் உயிரை விடலாம் என்று முடிவு செய்தார். அந்த முருகரை பற்றி பல கதைகள் உண்டு. அவரது தாத்தா ஒருவர் நள்ளிரவில் அந்த மலையில் இருந்து கோமணம் கட்டிய ஒருவர் கையில் தடியுடன் உலாத்தியதை கண்டிருப்பதாக கூறியதை கேட்டிருக்கிறார். எனவே சக்தி வாய்ந்த அந்த மலைக்கோவில் போய் அங்கேயே வய வயனம் காப்பது என்று முடிவு செய்தார். வயனம் காத்தல் என்பது ஏறக்குறைய துறவு நிலை. கோவிலே கதி என்று உட்கார்ந்து விடுவது. அங்கு என்ன கிடைக்கிறதோ அதை மட்டுமே உண்டு வாழ்வது. அந்த மலையில் தண்ணீரை தவிர வேறெதுவும் கிடையாது. எப்போதாவது யாராவது வந்தால் சாப்பாடு தருவார்கள்.
இல்லையென்றால் அதுவும் முருகன் சித்தம் என்று சும்மா உட்கார்ந்து விடுவது. அவர் அப்படியே அங்கு அமர்ந்தார். ஏன் எனக்கு இந்த நிலைமை? வாழ வேண்டிய வயதில் ஏன் என்னை நோயாளியாக்கினார் என்று தினமும் அழுதபடியே முருகரை பார்த்து கேட்டுக் கொண்டிருந்தார். காசநோயும் முற்றிக்கொண்டே போனது. இப்படியே ஏறக்குறைய ஆறு மாதங்களுக்கு அவர் தனித்திருந்தார். உடம்பில் சதை காணாமல் போய் எலும்பும் உருக்கத் தொடங்கியிருந்தது. சளி அவரது உடலை அரித்து தின்று கொண்டிருந்தது.
அவர், மலை, முருகர் மூவர் மட்டுமே இருந்தனர். நாளாக நாளாக அவரே மலை போல் தன்னை பற்றிய உணர்வற்றவனாய் ஆனார். தன் உடலை மறந்தார். நோயையும் மறந்தார். முருகரை மட்டுமே நினைத்தார். கோவனாண்டி மட்டுமே அவருக்கு தெரிந்தார். இருவரும் சிலையாய் முருகர் சன்னதி எதிரே அமர்ந்திருந்தார். ஒரு கார்த்திகை மாத நள்ளிரவில் அவருக்கு எழுந்து உள்ளே வா என்ற கர்ப்பகிரகத்தில் இருந்து யாரோ அழைப்பது போல் ஒரு குரல் கேட்டுள்ளது. அவர் எழுந்து உள்ளே போனார். அங்கே முருகரின் சிலை இல்லை. கண்ணை கூசச் செய்யும் ஒளி மட்டுமே அங்கே இருந்தது. அவருக்கு இது என்ன கனவோ என்று தோன்றியது. ஆனால் தான் கருவறைக்குள் நின்று கொண்டிருப்பதும் அவருக்கு தெரியவில்லை. அவருக்கு ஏதும் சொல்ல வராமல் எழு அழுதார். அங்கேயே சரிந்து உட்கார்ந்து அழுதார். அப்படியே தூக்கம் அவரை இழுத்து கொண்டது. மறுநாள் காலை உடலில் பலம் கூடியது போல தெரிந்தது. இருமலும் இல்லை. சந்தேகத்துடன் தொடர்ந்து இரண்டு மூன்று நாட்கள் அங்கேயே இருந்தார். சளியோ இருமலோ இல்லவே இல்லை. அவருக்கு ஆனந்தம் தாங்கவில்லை. முருகா முருகா என்று ஆனந்த கூத்தாடினார். மலையில் இருந்து இறங்கி ஊருக்கு போய் சொன்னார். மனைவியும் திரும்ப வந்தார். கொஞ்சம் கொஞ்சமாக உடம்பும் பழைய நிலைக்கு மாத்திரைகள் இல்லாமையே திரும்பியது. டாக்டர்களுக்கும் ஆச்சரியம்தான், சொந்தங்களுக்கும் ஆச்சரியம்தான். இப்போது அவர் செவ்வாய் வெள்ளியன்று அதிகாலையில் அந்த முருகன் கோவிலுக்கு போய் வருகிறார். ஒவ்வொரு மாத கார்த்திகை நட்சத்திர நாளன்றும் அவர் பொறுப்பில் பூஜையும் நடத்தப்பட்டு வருகிறது. இப்போது அவருக்கு இரண்டு குழந்தைகள். நல்ல வசதியுடன் முருகன் அருளால் வாழ்கிறார். ஒவ்வொரு வருட கார்த்திகை திருவிழாவின் போதும் அவர் பக்தி குறையாமல் ஒவ்வொரு படி ஏறும்போதும் முருகா முருகா என்று அழைத்தபடியே படியேறிச் சென்று முருகனை வழிபட்டு வருகிறார். முருகரின் அருளுக்கு சாட்சியாக அவர் வலம் வருவதை பலரும் சுட்டிக்காட்டி பேசிக்கொண்டும் இது எப்படி சாத்தியம் என்றும் புதிதாக அவரை பார்ப்ப பார்த்தவர்களும் எல்லோருமே கேட்கிறார்கள். அது அவருக்கு எப்படி தெரியும்? அதை அந்த ஸ்ரீ வாலசுப்பிரமணியர் கோவில் முருகன் மட்டுமே அறிவான். கலியுகத்தில் இந்த அற்புத நிகழ்வினை நிகழ்த்திய ஸ்ரீ வாலசுப்பிரமணியர் முருகன் கோவில் எங்கு உள்ளது?
இந்த ஸ்ரீ வாலசுப்பிரமணியர் முருகன் கோவிலுக்கு எப்படி செல்ல வேண்டும் என்பதை பார்ப்போமா? ராஜபாளையத்திலிருந்து திருநெல்வேலி செல்லும் வழியில் பருவக்குடி முக்குரோடு பஸ் ஸ்டாப்பில் இறங்கினால் அங்கிருந்து தனியே சிவகிரிக்கு ஒரு சாலை செல்வதை காணலாம். அந்த சாலையிலேயே சென்றால் இரண்டாவது ஊராக வருவது தென்மலை. அங்கே மலை மேல் வீற்றிருக்கின்றார் ஸ்ரீ வாலசுப்பிரமணியர். சிறிய கோவில், இப்போது கொஞ்சம் எடுத்து கட்டியுள்ளார்கள். வெள்ளிக்கிழமை மட்டுமே பூஜை நடக்கிறது. ஆனால் இங்கு எப்போதும் முருகனின் பூரண அதிர்வலைகள் நிரம்பி இருக்கிறது. யாருமே இல்லாத நேரத்தில் இந்த முருகனை ஓம் நம குமாராய, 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 ஓம் நம குமாராய என்று ஆறு தடவை ஜபித்து தரிசனம் செய்து நல்ல அதிர்வுகளை ஏற்படுத்தும் என்பதை அனுபவத்தில் உணரலாம். ஏறுமயில் ஏறி விளையாடும் முகம் ஒன்றே, ஈசனடி ஞானமொழி பேசும் முகம் ஒன்றே, கூறுமடியார்கள் வினை தீர்க்கும் முகம் ஒன்றே, குன்றுருவ வேல்வாங்கி நின்ற முகம் ஒன்றே, மாறுபடு சூரரை வதைத்த முகம் ஒன்றே, வள்ளியை மணம் புணர வந்த முகம் ஒன்றே, ஆறுமுகம் ஆன பொருள் நீயருள வேண்டும் ஆதி அருணாச்சலம் அமர்ந்த பெருமாளே. கலியுக கடவுள் ஸ்ரீ வாலசுப்பிரமணியரை நம்பினோர் கைவிடப்படார் என்பதால் இந்த முருகனை ஒரு தடவை சென்று தரிசித்து வாருங்களேன். உண்மை கதையை உங்களிடம் கூறியதில் மிக்க மகிழ்ச்சி. இதுவரை பொறுமையாக கேட்பதற்கு நன்றி, வணக்கம்.